ஒரு ஒன்பது மாத கர்ப்பிணி கிருத்திகா என்கின்ற கர்ப்பிணி அவரையும் அவருடைய அண்ணன் சக்திவேல் அவர்களையும், முதல்ல சக்திவேல் அண்ணனுடைய நம்முடைய மகேஸ்வரி அவருடைய மகன் சக்திவேலு தலையில வெட்டுக்காய வெட்டி அவர்களை கொலை செய்திருக்கிறார், கூட்டுதல் பண்ணியிருக்கிறார்கள். அவர் இன்று அடுக்குமாறு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதே அவருடைய தங்கை கிருத்திகா என்பவர் ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருப்பவரை அந்த கும்பல் சதீஷ், தனுஷ், சரவணன், விஷால், சுனில், கலா என்கின்றவர் ஒரு பதினோரு பேர் இவருடைய கும்பல் வந்து அவர் வீட்டு உள்ள வந்து தாக்கி டிவி அடிச்சு உடைச்சி சக்திவேல் அவர் அண்ணனை அடிச்சு ஒன்பது மாத கர்ப்பிணியை அடிச்சு அந்த ஒன்பது மாத கர்ப்பிணியை கத்தியில குத்திருப்பார்கள். உங்க வயிற்றுல இருக்கிற ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருக்கின்ற வயிற்றில குத்தி குழந்தையை வெளியில எடுப்பேன் குத்தியிருக்கிறார்கள். அதை தடுக்கும் போது அவர் கையில அந்த கத்தி குத்துப்பட்டது. அந்த வீடியோ எல்லாம் இருக்குது. வலது கையில வலது கையில குத்தி அந்த இடத்துல பார்த்தா ஒரு மூணு இன்ச்சு உயரம் கத்தி உள்ள போயிருக்குது. ஒரு அடி ஒரு அடி வீல் வீச்சர்வால் போல ஒரு கத்தி ஒரு அடி இருக்கின்ற கத்தியை குத்தி இருக்கிறார்கள். மிஸ் ஆயிருந்தா அது வயிற்றுல தான் குத்தி இருக்காங்க. தடுக்க போய் தான் கையில குத்தி இருக்குது. இது என்னன்னா யாருன்னு கேட்டாக்கா திமுகவோட சேர்ந்தவர்கள், ஆளுங்கட்சியை சேர்ந்தவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு வீட்டு உள்ள போய் குத்தி இந்த அளவுக்கு கொலை முயற்சி நடந்திருக்கிறது. ஆனால் ரெண்டு பேரும் மட்டும் கைது செய்திருக்கிற தகவல் வருது. மாவட்ட மதிப்பிற்குரிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் பணிவான வேண்டுகோள், அவருடைய தொலைபேசியில பேச உள்ளோம், ஏஎஸ்பி சார்கிட்ட பேசியிருக்கிறோம். இது போல அராஜக ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆட்சி என்று நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு பெண்ணு ஒரு பெண் குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வயதானவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வயசு மா பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, கல்லூரி படிக்கின்ற மாணவர்களுக்கும் இல்லை, பெண் குழந்தைகளுக்கும் இல்லை. இங்கு பாலியல் ரீதியான குற்றமும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து நடு ரோட்ல அங்க எல்லாம் பக்கத்து வீட்டுல ஆள் இருப்பான்னு தேடி இப்படி வந்து ஒரு வெட்டி கொலை வெறி தாக்குதல் செய்திருக்கிறாங்க, கொலையோடு இருக்கிறார்கள். இந்த அரசு மௌனமா இருக்கிறது.